இன்னைக்கு நம்ம TV unit video தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி தான் இருக்கும். கபோர்டு ஒர்க்கு பண்ணவங்க தான் இதையும் பண்ணுனாங்க. இந்த செவர்லையும் வந்து வால் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம். இப்போ மேலே வந்து இந்த மாதிரி பூஜாடிகளாக வச்சுருக்குறோம். அது கீழே வந்து இந்த செட்டியார் பொம்மை, இந்த மாதிரி இந்த பொம்மையெல்லாம் வந்து எங்கள் மருமக திருப்பதியில் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் இந்த மாதிரி வீடு மாதிரி ஒரு இது பூரா அந்த பழைய காலத்து சொப்பு ஜாமான். நானும் எங்கள் சம்பந்தக்காரவங்களும் அமெரிக்கா போயிருந்தப்ப இந்த ஃபோட்டோ எடுத்திருந்தோம். இந்த லெட்டர் பேடு வைக்கிறது வந்து இந்த ஜப்பானில் வாங்கிட்டு வந்தேன். ஏதாவது பில்லுங்க, கரண்ட் பில் கட்டுறது, வரி கட்டுறது, இந்த மாதிரி இதெல்லாம். இது சாவி மாட்டுறது வந்து இந்த மாதிரி அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புத்தர் வச்சுருக்கேன். இது வந்து எங்கள் மச்சான் 50வது கல்யாண நாளில் எடுத்தது. இது வந்து எங்கள் பொண்ணு வந்து ஜெர்மன் போனப்போ அங்கே அவங்க நைனாவுக்காக கொண்டு வந்தது. இது வந்து என்னோட பழகாப்பு போட்டோ, சந்தியா மாசமாக இருக்கும்போது எடுத்தது. இது வந்து நாங்கள் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கா போகும்போது ஆப்பிள் புக்கிங் போனோம், அங்கே எடுத்த போட்டோ. அப்புறம் இந்த பக்கம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா உட்டனில் வந்து இந்த ஸ்பூனு இது மாதிரி எங்கள் மருமக வந்து ஜப்பான்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. இந்த கிச்சனில் மாட்டுற மாதிரி, ஆனால் இந்த ஸ்டிக்கர் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கு. ஆனால் மாடலாக நல்லாயிருக்கு. அப்புறம் இந்த இடத்துல வாஷ் பேசன் வச்சுருக்கோம். எல்லாமே யதார்த்தமாக வாங்கினது, ஆனால் எல்லாமே வந்து பூரா மேட்சிங்காகவே அமைஞ்சிருச்சு. அப்புறம் கீழே இந்த மாதிரி கபோர்டு இருக்கு.